விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
இன்றைய இந்தியா எங்கே போகிறது என்பது குறித்து நாம் சிந்திப்போம். நண்பர்களே, இது ஒரு கனமான தலைப்பு. வட்டாட்சியர் வி டி சுப்பிரமணியம் அவர்கள் பேசுகிற பொழுது இன்றைய இந்தியா எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் தமிழருவி மணியன் என்ன சொல்ல போகிறார் என்பதை கேட்பதற்காக நாம் எல்லாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னார். இன்றைய இந்தியா எங்கே போகிறது என்பது எல்லாருக்கும் தெரியுமானால், இன்றைய இந்தியா சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அது இன்னும் சரியாக போகட்டும் என்று நாம் முடிவெடுக்கலாம். ஆனால் இன்றைய இந்தியா சரியான பாதையில் போகவில்லையே. இன்றைய இந்தியா போகிற பாதையை பார்த்தால் தடம் புரண்டு கிடப்பது நம்முடைய கண்களில் படவில்லையே. இந்த இந்திய சமுதாயத்தை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அபாயத்தை இன்னமும் நாம் முற்றாக உணரவில்லையே. இந்த இந்திய திருநாட்டின் ஒருமைப்பாட்டினுடைய ஆணி வேரையே அறுப்பதற்கான முயற்சி மிக கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறதே. அது குறித்த உணர்வும் துடிப்பும் தவிப்பும் அதன் அடிப்படையில் வரக்கூடிய வெளிப்பாடும் இன்னமும் இந்திய மக்களிடம் போதுமான அளவுக்கு வந்து சேரவில்லையே. எனவே இன்றைய இந்தியா எங்கே போகிறது என்று ஒவ்வொருவனும் மௌன பார்வையாளனாக தூரத்தில் நின்று பார்த்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதுமா? இன்றைய இந்தியா சரியான பாதையில் செல்லுகிறதா இல்லையா என்பதை ஒரு இந்திய குடிமகன் என்கிற சமூக பொறுப்புணர்வோடு சிந்தித்து பார்த்து அது சரியற்ற பாதையில் சென்றால் அதை சரிப்படுத்தவும் நெறிப்படுத்தவும் முறைப்படுத்தவும் ஒவ்வொரு இந்தியனும் தன்னால் ஆனதை செய்ய வேண்டும் என்ற தவத்தோடும் தவிப்போடும் துடிப்போடும் நினைப்போடும் முனைப்போடும் அது இருக்க வேண்டாமா? இல்லையே. நாம் தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்று வாழக்கூடிய சராசரி மனிதர்களின் சமூகமாக இது மலினப்பட்டு விட்டதே. என்னை சுற்றி இருக்கிற சக மனிதனுக்கு நேரக்கூடிய துன்பம் குறித்து உருகக்கூடிய நெஞ்சம் எனக்கு இல்லாமல் போய்விட்டதே. என் இருதயத்தின் ஈரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறதே. விவேகானந்தர் சொன்னார், இந்தியாவிற்கு ரெண்டு சாபக்கேடுகள் உண்டு என்று. ஒன்று, ஒவ்வொரு இந்தியனின் இருதயத்திற்குள்ளேயும் மண்டி கிடக்கிற பலவீனம். இரண்டாவது, ஈரமற்ற இருதயத்தில் விளையக்கூடிய பகைமை உணர்வு.
ஈரமற்ற இருதயத்தில் விளையக்கூடிய பகைமை உணர்வு ஒரு பக்கமும், இதை நம்மால் சாதிக்க முடியுமா என்ற சஞ்சலத்தோடும் சபலத்தோடும் சந்தேகத்தோடும் சிந்தித்து பார்க்கக்கூடிய பலவீனமும், இந்த பலவீனம் இன்னொரு பக்கமுமாக நமக்குள்ளேயே இருக்கிற போது இந்த இரண்டு பலவீனங்களையும் முற்றாக உடைத்தெறிந்து விட்டு வெளியே வருகிற போதுதான் ஒரு புதிய இந்தியனாக நம்மாலே புறப்பட முடியும். புதிய இந்தியனாக நீங்கள் புறப்பட வேண்டும் என்று நான் சொல்கிறேன். காரணம், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்தியன் அவனுடைய உணர்வு, அவனுடைய மனோபாவம், அவனுடைய வாழ்க்கை சூழல் இவற்றின் மீது எனக்கு வருத்தம் அதிகமாக இருக்கிறது. இந்தியா என்கிற ஒரு நாடு காஷ்மீரம் தொடங்கி கன்னியாகுமரி வரையில் சிதையாமல் இருக்க வேண்டும் என்றால் எவை அடிப்படையாக நிலைத்து நிற்க வேண்டும் என்கின்ற சிந்தனை பாரதிக்கு வந்து வாய்த்திருக்கிறது. பாரதியினுடைய கவி சிந்தனைகள் தான் பாரதியினுடைய கவிதை புத்தகம். பாரதியினுடைய கவிதைகளை நாம் படிக்கிறோம், மேடைகளில் பேசுகிறோம். ஆனால் நம்மிடம் உள்ள மிகப்பெரிய குறை, நாம் கற்போம், கற்றபடி நிற்க மாட்டோம். நாம் கற்பதோடு சரி, முடிந்தால் கற்றவற்றை மற்றவர்களுக்கு சொல்வதோடு சரி, ஆனால் கற்றவற்றை உள்வாங்கி அவற்றின்படி நிற்கக்கூடிய எண்ணம் நமக்கு இல்லாமலே போய்விட்டது. அதனாலேதான் பாரதியே மனம் நொந்து பாடியிருக்கிறான். அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவி உளம் காண்கிறார் என்று. அனிசை காவியம் ஆயிரம் கற்பார்கள், ஆனால் எதற்காக இந்த கவிதையை இந்த கவிஞன் கொடுத்தான், எந்த சமூக நோக்கத்திற்காக இவன் சிந்தனை தவமிருந்து இந்த செய்தியை கவிதையாக கொடுத்தான் என்று புரிந்து கொள்ளுகிற உணர்வும் அறிவும் ஆற்றலும் இவர்களில் பலருக்கு இல்லாமற் போய்விட்டது என்று பாரதி புலம்பினான். அந்த பாரதியின் கவி சிந்தனைகளில் முதல் கவிதை, நீங்கள் பாரதியார் கவிதைகள் என்ற புத்தகத்தை வாங்குங்கள். ஒவ்வொரு இளைஞனுக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்க தவறுகிறீர்களோ பாரதியார் கவிதைகளை வாங்குங்கள். பாரதியார் ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கங்கள் இருப்பது போல் நாணயத்தின் ரெண்டு பக்கமாக பாரதிக்கும் ரெண்டு பக்கம் உண்டு. பாரதியின் ஒரு பக்கம் அவனுடைய கவிதைகள், இன்னொரு பக்கம் அவனுடைய உரைநடை. வெறும் கவிதைகளை மட்டும் படித்துவிட்டு பாரதியை முற்றாக எவனாலும் புரிந்து கொள்ள முடியாது. கவிதைகளில் காணப்படுகிற வீச்சை விட, ஆழத்தை விட, அகலத்தை விட, அறிவாற்றலை விட அவனுடைய உரைநடையிலேதான் நீங்கள் முழுமையான பாரதிய தரிசனத்தை சந்திக்க முடியும். எனவே பாரதியின் கவிதைகளை எடுத்து படியுங்கள், பாரதியினுடைய உரைநடையை படியுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாலில் எழுதுகோலை ஏந்தியவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்னில் செத்தான். இடைப்பட்ட பதினேழு ஆண்டு காலம் அவன் சிந்திக்காத துறை இல்லை.
நண்பர்களே, சோவியத் ருஷ்யாவினுடைய புரட்சியை முதன் முதலில் சிந்தித்தவன் இந்தியாவிலேயே அவன்தான். கவிஞர்களில் சொல்கிறேன். எனவே புரட்சி என்கிற வார்த்தையை தமிழுக்கு தந்தவன் அவன்தான். பொது உடைமை என்கிற பத பிரயோகத்தை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்தவன் அவன்தான். எனவே அந்த கவிஞன் புரட்சியை சிந்தித்து புரட்சி என்கிற வார்த்தையை கொடுத்ததன் மூலம் இப்படி இருப்பதை அப்படி மாற்றுவது, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சமுதாயத்தை இன்னொரு பக்கம் மாற்றி காட்டுவது, புரளுவது. என்னை புரளுதலிலே இருந்து பிறந்தது புரட்சி என்கிற புரட்சி என்ற புதிய சொல்லை அவன் கொடுத்தான். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற சிந்தனையின் அடிப்படையில் பொது உடைமை தத்துவத்தை அவன் இந்த தமிழ்நாட்டில் கவிதையிலே கொண்டு வந்து சேர்த்தான். அவன்தான் முதல் கவிதையில் சொல்கிறான், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். அதிலே கூட ஒரு அழகு உண்டு. பெரியார் தாசன் அவர்களும் நானும் ஒரு கூட்டத்தில் பேசுகிற பொழுது இந்த ரெண்டு வரி விளக்கத்தை சொன்னேன். எனக்கு பின்னால் பேசிய பெரியார் தாசன் சொன்னார், இந்த பாடலை நான் பல முறை படித்திருக்கிறேன், ஆனால் இதற்குள் இப்படி ஒரு புதுமையை பாரதி செய்தான் என்பதை மணியன் சொல்லித்தான் நான் புரிந்து கொண்டேன் என்றார். எதையும் நாம் கூர்மையாக பார்க்க வேண்டும். பாரதியினுடைய முதல் பாடல், அந்த முதல் கவிதையில் முதல் வரி வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். நண்பர்களே, பாரதி சிந்திக்கிறார். இந்த இந்திய திருநாட்டில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வேள்வி நடத்தக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் தாரக மந்திரமாக அவனவன் உள்ளத்தில் உணர்வுகளிலே இருந்து வெள்ளமென புறப்பட்டு வந்த வார்த்தை தான் வந்தே மாதரம். வந்தே மாதரம் என்று தமிழகத்தின் கடைசி கிராமத்திலே இருக்கக்கூடிய படிப்பறியா பாமரனும் பேசுகிறான். வந்தே மாதரம் என்று கோஷிக்கிறான். ஆனால் வந்தே மாதரம் என்பதற்கான பொருள் தெரிகிறதா என்று பாரதி அவனை பார்க்கிற போது அவனுக்கு பொருள் தெரியவில்லை. பிறகு நீ எப்படி வந்தே மாதரம் என்று இவ்வளவு உணர்வு பொங்க கர்ஜித்தாய் என்று கேட்டால், இது வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிற தாரக மந்திரம் என்பது எனக்கு புரிகிறது. இதை சொன்னால் வெள்ளையனை வெளியேற்ற முடியும் என்று நான் நினைக்கிறேன், அதனால் சொன்னேன் என்றான். பாரதி சிந்தித்தான். நண்பர்களே, வந்தே மாதரம் என்கிற அந்த சொற்றொடரினுடைய உண்மை பொருள் என்னவென்று அறியாமல் பேசுகிற போதே இவ்வளவு உணர்வு வரும் என்றால், அதனுடைய உண்மை பொருள் என்பதை தமிழிலே இவன் உணர்ந்து கொண்ட பிறகு குரல் கொடுத்தால் இன்னும் நூறு மடங்கு உற்சாகமாக உணர்வு பொங்க அது பெருக்கெடுக்கும் என்று கருதித்தான் பாரதி செய்தான். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வேறொன்றுமில்லை, வந்தே மாதரம் என்போம் என்கிற முதல் வரிக்கு அடுத்த வரி மொழிபெயர்ப்பு தருகிறான் தமிழில் பாரதி.
வந்தே மாதரம் என்போம். வந்தே மாதரம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? வந்தே மாதரம் என்றால் என்ன? அடுத்த வரியில் மொழிபெயர்ப்பு தருகிறான், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். மொழியின் பொருள் புரியாமலேயே இதை வெறும் கோஷமாக ஒரு மந்திர சொல்லாக பயன்படுத்துகிற போதே ஒரு பாமரன் உள்ளத்திற்குள் இவ்வளவு தேசப்பற்று பெருக்கெடுத்து பிரவாகமாக பொங்கி வருமானால் அவனுக்கு அந்த பொருள் புரிந்தால் இன்னும் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சிந்தித்ததுடைய விளைவு அந்த கவிதை. அதற்கு பிறகு நண்பர்களே, பல்லவி முடிகிறது, முதல் சரணம் தொடங்குகிறது. பாரதியின் கவி சிந்தனை எவ்வளவு அர்த்தச்சரி உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். பாரதியின் முதல் கவிதை, அந்த முதல் கவி சிந்தனையை பார்க்கிறோம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று சொல்லிவிட்டு இந்த நாட்டு மக்களை பார்த்து சொன்ன முதல் வரி, ஜாதி மதங்களை பாரோ, உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றே. ஈன பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்திங்கிருப்பவர் அன்றோ, சீனத்தராய் விடுவாரோ, பிற தேசத்தர் போர்ப்பல தீங்கிழைப்பாரோ, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் தாழ்வு என்று பேசுகிறார். எனவே ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் தாழ்வு என்று ஒரு கருத்தை சொல்ல வருகிற பாரதி முதலில் சொன்னது ஜாதி மதங்களை பாரோ. ஏன் அவன் முதலில் அதை சொன்னான்? காஷ்மீரம் தொடங்கி கன்னியாகுமரி வரை இந்தியா உடையாமல் ஒன்றாக என்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு இந்தியனின் உள்ளத்திற்குள்ளேயும் மத வெறியும் சாதி வெறியும் இருக்கவே கூடாது என்பதுதான் பாரதி ஒவ்வொரு இந்தியனுக்கும் கொடுத்த முதல் வேத மந்திர வாசகம். இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற சமூகத்தை பாருங்கள், மத வெறி மண்டி கிடக்கிறது, சாதிய வெறி பெருக்கெடுத்திருக்கிறது. இன்றைய இந்தியா, இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு, இந்தியாவின் முன்னேற்றம், இந்தியாவின் வளம், இந்தியாவின் வாழ்வு குறித்தெல்லாம் ஒவ்வொன்றாக பிறகு நீங்கள் சிந்திக்கலாம். என் வீடு என்ற ஒன்று இருந்தால்தானே வீட்டுக்குள்ளே நடக்கிற வாழ்க்கை குறித்து பிறகு நான் சிந்திப்பது. எனவே இந்தியா என்று சிந்திக்கிற பொழுது காஷ்மீரம் தொடங்கி கன்னியாகுமரி வரை என் இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும், என் இந்தியா ஒன்றாக உடையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நண்பர்களே, சாதிகளற்ற சமுதாயம் வேண்டும், மதங்களை மீறிய மனிதநேயம் வர வேண்டும். இந்த ரெண்டும் வந்தால்தான் இந்தியா என்றைக்கும் உருப்படியாக இருக்கும் என்று பாரதி கருதினான். இன்றைக்கு ரெண்டும் இந்த நாட்டில் இருக்கிறதா என்றால் நீங்கள் தான் உங்கள் இருதயத்தை தொட்டு பார்க்க வேண்டும். நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு காங்கிரஸ்காரனாக உங்கள் முன்னாலே நான் இருக்கவில்லை.
சிவப்பு சிந்தனையாளர்கள் போட்டிருக்கக்கூடிய மேடையில் நின்று பேசுவதனால் அவருடைய முதுகு சொறிவதற்காகவும் நான் வரவில்லை. நான் முழுக்க முழுக்க ஒரு இந்திய பிரஜையாக இங்கே நின்று பேசுகிறேன். இங்கே கூடியிருக்கிற உங்களில் பல பேர் பல கட்சிகளை சார்ந்திருக்கலாம். ஒவ்வொரு மனிதனின் எண்ணத்திற்குள்ளேயும் ஒரு வண்ணம் பூசப்பட்டிருக்கலாம். அல்லது எந்த கட்சியையும் சாராமல் ராமனாண்டால் என்ன, ராவணனாண்டால் என்ன, நாம் உண்டு, நம் மனைவி உண்டு, நம் மக்கள் உண்டு, நம் வாழ்வு உண்டு, நம் வசதி உண்டு என்ற அளவோடு நீங்கள் நின்று போனாலும் போகலாம். ஆனால் உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சொல்ல விரும்புவது, மணியன் சொல்கிறான் என்பதற்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அன்பு கூர்ந்து உங்களுடைய செவி மடல்களை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சமூக பொறுப்புணர்வுள்ள குடிமகனாக நின்று பேசுகிறேனே, என் நெஞ்சுக்குள்ளே இருந்து வரக்கூடிய அந்த உணர்வுகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இவற்றில் எது சரி எது தவறு என்று பாருங்கள். அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே இஸ்லாமியர்கள் இருக்கலாம், இங்கே இந்துக்கள் இருக்கலாம், கிறிஸ்துவர்கள் இருக்கலாம், வேறு சமயங்களை சார்ந்தவர்களும் இருக்கலாம், அல்லது வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர்களும் இருக்கலாம். நான் இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியை தேடி பிடிப்பதற்காக இங்கே நாக்கியாகம் நடத்த வரவில்லை. இப்பொழுதுதான் சொல்கிறார், மதச்சார்பற்ற தன்மை, செக்குலாரிசம் என்று எவன் மேடை போட்டு பேசினான் அவன் வாக்கு, இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியை கவனமாக தன் பக்கம் ஈர்ப்பதற்கு நாக்கியாகம் நடத்துகிறான் என்று கொச்சைப்படுத்துகிறார். அப்படி நான் வரவில்லை. ஒரு இந்துவினுடைய இருதய கதவையும் திறந்து வைக்க சொல்கிறேன், ஒரு இஸ்லாமியனுடைய இருதய கதவையும் திறந்து வைக்க சொல்கிறேன், ஒரு கிறிஸ்தவனுடைய இதய கதவையும் திறந்து வைக்க சொல்கிறேன். வேறு எந்த சமயத்தை சார்ந்தவனாக இருந்தால் உங்கள் கதவை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டின் கடந்த கால வரலாற்றை நீங்கள் படித்து பார்க்க வேண்டாமா? கடந்த கால அனுபவங்களிலே இருந்து நாம் அறிவை பெற வேண்டாமா? ஆங்கிலத்திலே ஒன்று சொல்வார்கள், A fool knows from his own experience, whereas a wise knows from others' experience. ஒரு முட்டாள் தன்னுடைய சொந்த அனுபவத்திலே இருந்துதான் ஞானத்தை பெறுவான். ஆனால் ஒரு அறிவாளி அடுத்தவன் அனுபவத்திலிருந்தே தன்னுடைய அறிவை தேடிக்கொள்வான். ஆனால் நாம் முட்டாள்களாக இருந்திருக்கிறோம், நாம் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் அந்த அனுபவங்களின் மூலமாக நமக்கு கிடைத்த பாடத்தை படித்து அறிவை பெற்றோமா என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் நாடு விடுதலை பெற்றது. உலகத்தின் வரலாற்று பக்கங்களை நீங்கள் புரட்டிக் கொண்டே வாருங்கள். எத்தனையோ அடிமை நாடுகள் விடுதலை பெற்றிருக்கின்றன. எந்த நாட்டு விடுதலை வரலாற்றை நீங்கள் படித்தாலும் ஒரு நாட்டில் சுதந்திரம் கண்விழிக்கக்கூடிய சூழலில் லட்சக்கணக்கான மக்கள் பிணங்களாக விழுந்ததாக நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியும். இந்தியாவின் வடக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் நள்ளிரவில் சுதந்திரம் கண்விழித்தது.
உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்திய சுதந்திரம் கண்விழித்தது என்று கவிதை மனத்தோடு நேரு பேசினார். ஆனால் அந்த சுதந்திரம் கண்விழித்த பொழுது நண்பர்களே, இந்தியாவின் வடக்கே ஐந்து லட்சம் பிணங்கள் விழுந்தன. ஐந்து லட்சம் பிணங்கள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதிலே நடைபெற்றது. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பின்னாலேதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்திலேயே ஒரு பெரிய திருப்புமுனை உருவெடுத்தது. இந்தியாவினுடைய ஆன்மாவே அலறியது. இந்தியாவினுடைய ஆன்மாவே அலறுகிற அளவுக்கு இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்தின் ஒரு பெரிய திருப்புமுனையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஜாலியன் வாலாபாக்கில் லட்சக்கணக்கானவர்கள் செத்தார்களா என்றால் இல்லை. ஆயிரக்கணக்கில் செத்தார்களா என்றாலும் இல்லை. செத்தவர்கள் ஜெனரல் டயருடைய குண்டுக்கு இரையானவர்கள் ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி எழுபது பேர் தான். முன்னூத்தி எழுபது பேர் செத்தார்கள். ஆயிரத்தி இருநூறு பேர் படுகாயமுற்றார்கள். நான் உங்களுடைய இருதயத்தை தொட்டு பார்க்கிற இடம் இதுவாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். முன்னூத்தி எழுபது பேர் செத்தார்கள். இந்த நாட்டின் ஆன்மா அலறியது. இந்த தேசத்தின் சுதந்திர வரலாற்றில், விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு திருப்புமுனை உருவெடுத்தது. ஆனால் நண்பர்களே, இன்றைக்கு தினந்தோறும் நாட்டில் மதம் காரணமாகவும் ஜாதி காரணமாகவும் ரத்தம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த நாடு சுதந்திரம் பெறுகிற பொழுது ஐந்து லட்சம் பிணங்கள் விழுந்தன. அந்த பிணங்களில் இந்து பிணம் உண்டு, அந்த பிணங்களில் இஸ்லாமிய பிணம் உண்டு. பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். கற்பழிக்கப்பட்ட பெண்களில் இந்து பெண்கள் உண்டு, கற்பழிக்கப்பட்ட பெண்களில் இஸ்லாமிய பெண்கள் உண்டு. நண்பர்களே, பல பேர் அகதிகளானார்கள், பல பேர் அனாதைகளானார்கள், பல பேர் சொத்தை இழந்தார்கள், பல பேர் சுகங்களை முற்றாக பறிகொடுத்தார்கள். உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் இங்கும் அங்குமாக அலைந்தார்கள். இங்கிருந்து பாகிஸ்தானை நோக்கி ஓடினார், பாகிஸ்தானிலே இருந்து இந்தியாவை நோக்கி ஓடி வந்தான். ஒரு இஸ்லாமியன் உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் தேடி பாகிஸ்தானை நோக்கி புறப்படுகிற அதே நேரத்தில் ஒரு இந்து பாகிஸ்தானிலே இருந்து இந்திய எல்லையை நோக்கி ஓடி வந்தான். இது நடந்து என் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டனவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் பெறுகிற போது ஐந்து லட்சம் பிணம், மனித ரத்தம் ஆகாய் ஓடியது. எதன் காரணமாக? மதம் காரணமாக. மதம் காரணமாக. நீங்கள் எல்லோரும் மார்க்சியவாதிகளாகிவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மார்க்சியம் மிக தெளிவாக பேசுகிறது. இந்த உலகமும் உயிர்களும் மனிதனால் அறியப்படாத ஏதோ ஒரு சக்தியினால் உருவாக்கப்பட்டவை அல்ல.
மனிதனால் அறியப்படாத ஏதோ ஒரு சக்தியினால் உயிர்களும் உலகமும் உருவாக்கப்படவில்லை. இயற்கை என்பது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த இயற்கையினுடைய பரிணாம வளர்ச்சியில் உயிர்கள் தோன்றின. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியில் மனிதன் தோன்றினான். மனிதனால் மதம் தோன்றியது. மனிதனால் கடவுள் படைக்கப்பட்டான் என்று மார்க்சியம் பேசுகிறது. கடவுள் மனிதனை படைத்தான் என்று மதம் பேசுகிறது. மனிதன்தான் கடவுளை படைத்தான் என்று மார்க்சியம் பேசுகிறது. கூடியிருக்கிற நாம் அத்துணை பேரும் மார்க்சியவாதிகளாகி ஆகிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. நான் ஒரு உண்மையான இந்து. நான் இந்த மார்க்சிய மேடையில் நின்று கொண்டு மனம் திறந்து சொல்கிறேன், எனக்கு மதத்தின் மீது நம்பிக்கை உண்டு. நான் ஒரு உண்மையான இந்து. நான் ஒரு நல்ல ஹிந்து. நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் வெறும் ஹிந்து என்று சொல்லவில்லை. நான் ஒரு உண்மையான ஹிந்து, நான் ஒரு நல்ல ஹிந்து என்று ஏன் உண்மை என்கிற ஒரு அடைமொழியையும் நல்ல என்கிற அடைமொழியையும் சேர்க்கிறேன் தெரியுமா? பிற மதங்களை நேசிக்கக்கூடிய நெஞ்சம் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான இந்து, அவன்தான் நல்ல இந்து. இது எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். ஹிந்து என்கிற வார்த்தையை கூட, இந்து என்ற சொல் உண்டா இல்லையா என்பது பிறகு. சரி, ஹிந்து என்ற சொல்லை நாம் இப்பொழுது அங்கீகரித்துக் கொண்டோம். அந்த ஹிந்து என்கிற வடமொழி மூலத்திலே இருந்து பிறந்திருக்கிற சொல்லை நீங்கள் பிரித்து பாருங்கள். ஹிம் என்பது ஒரு பக்கம், தூ என்பது ஒரு பக்கம். இரண்டையும் இணைத்து பாருங்கள். ஹிம் பிளஸ் தூ ஹிந்து. ஹிம் என்பது ஹிம்சையை குறிக்கிறது, தூ என்பது துக்கத்தை குறிக்கிறது. ஹிம் பிளஸ் தூ இந்து. ஏன் தெரியுமா? தன்னுடைய கண் முன்னால் எவன் ஒருவன், அவன் எவனாக இருந்தாலும் சரி, அவன் இம்சிக்கப்பட்டால் அவனுடைய இம்சையை, அவனுடைய துயரத்தை, அவனுடைய துன்பத்தை பார்த்த அளவிலேயே துக்கித்து அவன் துயரத்தை துடைப்பதற்கு எவன் போகிறானோ அவன்தான் ஹிந்து. இதுதான் ஹிந்து என்கிற சொல்லுக்கு பொருள் என்றால் ஒரு ஹிந்து கத்தி தூக்குவானா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ஹிந்து கத்தி தூக்குவானா? ஒரு ஹிந்துவின் இருதயத்திற்குள்ளே வன்முறை வெடிப்பதற்கான வாய்ப்பு உண்டா? கிடையாது. சரி, இஸ்லாமியத்தை எடுத்துக்கொண்டால் இஸ்லாம் என்ன பேசு? இஸ்லாம் என்பது அமைதி. இஸ்லாம் என்பது மனிதர்களுக்கும் அமைதியை தருகிற மார்க்கம். அது குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, பூமியின் மீது பிரச்சனைகளை உருவாக்காதீர்கள். சொல்வது எது? இஸ்லாம். இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது, உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு.
உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு. நபிகள் பெருமான் அழகாக சொன்னார். பல மேடைகளை நான் சொல்லி இருக்கிறேன். என் இருதயத்தின் இறுதி துடிப்பு உள்ளவரை என்னால் மறக்க முடியாத சில மகத்தான பொன்மொழிகளில் இதுவும் ஒன்று. நபிகளார் சொன்னார், கூடாரங்கள் தனித்தனியாக பிரிந்து கிடக்கட்டும், ஆனால் இதயங்கள் மட்டும் எப்போதும் இணைந்தே இருக்கட்டும். நீ இஸ்லாமியனா, உனக்கு ஒரு தனி கூடாரம். நீ ஹிந்துவா, உனக்கு ஒரு தனி கூடாரம். நீ கிறித்துவனா, உனக்கு ஒரு தனி கூடாரம். சமணனா, பௌத்தனா, சீக்கியனா, பார்சியா, ஒவ்வொருவனுக்கும் தனித்தனி கூடாரங்கள் இருக்கட்டும். கூடாரங்கள் பிரிந்து கிடக்கட்டும், ஆனால் அந்த மதங்களையும் மீறி எல்லாருடைய இதயங்களும் இணைந்தே இருக்கட்டும் என்று சொன்னவர்தான் நபிகளார். இது மனிதநேயத்திற்கு மாறானதா? பூமியின் மீது இஸ்லாமிய தோழர்களே, நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்க கூடாது என்று சொல்லப்பட்டது வன்முறையை வளர்ப்பதா? முதல் கிறிஸ்துமஸ் பாடல் என்ன தெரியுமா உங்களுக்கு? இயேசுவை வணங்கக்கூடிய தேவாலயத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்களுக்கு தெரிந்திருக்குமே. முதல் கிறிஸ்துமஸ் பாடல் எது? இயேசுநாதர் பிறந்த போது வானத்திலே இருந்து வந்த தேவதூதர்கள் பாடிய பாடல் என்ன தெரியுமா? கடவுளுக்கு மகிமையும் மண்ணில் சமாதானமும் மனிதர் மேல் பிரியமும் உண்டாவதாக. இதுதான் முதல் கிறிஸ்துமஸ் பாடல். கடவுளுக்கு மகிமையும் மண்ணில் சமாதானமும் மனிதர் மேல் பிரியமும் உண்டாவதாக. மண்ணில் சமாதானம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்து, அந்த கிறிஸ்துவ சமயம் வன்முறையை வளர்க்க முடியுமா? அன்பே அடிப்படையாக உருவெடுத்த சமணம் வன்முறையின் பக்கத்திலாவது போய் நிற்க முடியுமா? அன்பையே மதமாக வாழ்க்கை நெறியாக மாற்றி காட்டிய பௌத்தம் கத்தி தூக்க முடியுமா? நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த மதமும் ஒரு மனிதனுக்கு எதிராக ஒரு மனிதன் நிற்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாட்டில் மிக பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களும் அவர்களுக்கு அடுத்து சிறுபான்மையிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் வேறுபட்டு கிடக்கிறார்கள். இவர்களை வேறுபடுத்தியது எது? இன்றைய இந்தியா எங்கே போகிறது என்று கேட்கிறீர்களே, இந்த இடத்தில் தான் நான் நிற்க விரும்புகிறேன். இந்த ஒன்றை மட்டுமே அழுத்தமாக உங்கள் பரிசீலனைக்கு வைத்துவிட்டு போக விரும்புகிறேன். சாக்ரடீஸ் தெளிவாக சொல்லுவான், பரிசோதிக்கப்படாத வாழ்க்கை வாழ தகுதியற்றது என்று. பரிசோதிக்கப்படாத வாழ்க்கை வாழ தகுதியற்றது. எனவே நமக்குள்ளேயே நாம் ஒரு உள்முக தேடலை நடத்த வேண்டும், ஒரு பரிசோதனையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்குள்ளே செய்முறை செய்து பலன்களை பார்க்க வேண்டும். நான் வரலாற்று ரீதியாக உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். இந்த இந்துவும் இஸ்லாமியனும் இன்றைக்கு பிரிக்கப்பட்டிருக்கிறார்.
நண்பர்களே, வெறும் இந்துக்கள் தான் அடிப்படை வகுப்புவாதிகள் என்று நான் சொல்வதற்கு வரவில்லை. அடிப்படை வகுப்புவாதிகள் இந்துக்களிலும் இருக்கிறார்கள், அடிப்படை வகுப்புவாதிகள் இஸ்லாமிலும் இருக்கிறார்கள். நான் இதை சொல்வதற்காக வருத்தப்படுகிறேன். காமம் செப்பாது கண்டது மொழிதல் என்பதுதான் மிக முக்கியம். விருப்பு வெறுப்பு சாராமல் உண்மை பேச வேண்டும். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போர் நடைபெற்றது. நீங்கள் இது போன்ற கனமான சிந்தனைகளை எல்லாம் கருத்தூன்றி கேட்பதற்கு எல்லா மக்களும் எல்லா இடங்களிலும் தயாராக இருப்பதில்லை. அது போன்ற மேடைகளை போட்டு அப்படி கேட்கக்கூடிய மனிதர்களை வரவழைத்து கனமான கருத்துக்களை நீ சொல் என்று சொல்லுகிற ஒரே அமைப்பாக இந்த கம்யூனிஸ்டுகள் அமைப்பு இருக்கிற காரணத்தினாலேதான் நான் அந்த சிவப்பு சிந்தனையாளர்கள் அழைக்கிற போதெல்லாம் விருப்பத்தோடு மேடைக்கு வருகிறேன், கனமான செய்திகளை உங்கள் முன்னாலே கொடுக்கிறேன். எனவே இப்பொழுது நாம் கொஞ்சம் வரலாற்று ரீதியாக உண்மைகளை சிந்தித்து பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் இந்திய சுதந்திர போர் உருவானது. அது சிப்பாய் கலகம் என்று வெள்ளைக்காரனால் பேசப்பட்டது. அதை முதல் இந்திய சுதந்திர போர் என்று சொன்னது சாவர்கர் தான். நான் வரலாற்றை திரிபுவாதம் செய்வதற்கு வரவில்லை. அவர்தான் முதல் இந்திய சுதந்திர போரின் வரலாறு என்று எழுதினார். அன்றைக்கு தீவிரவாதம் பேசிய, பயங்கரவாதத்தை வளர்த்தெடுத்த அத்தனை புரட்சியாளர்களுடைய வேத புத்தகமாக சாவர்கருடைய அந்த புத்தகம் இருந்தது.